NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி துல்கர் சல்மானின் வேஃபேரர் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தின் லோகா சாப்டர் ஒன்று திரைப்பட நன்றி அறிவிப்பு விழா. துல்கர் சல்மானின் வேஃபர் வேஃபேரர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பில் கல்யாணி பிரியதர்ஷன் நடிப்பில் வெளிவந்த லோகா சாப்டர் ஒன்று சந்திரா உலகம் முழுவதும் பார்வையாளர்களின் உற்சாக வரவேற்பை பெற்று பத்து நாட்களில் நூறு கோடி வசூலை குவித்து பிளாக் பஸ்டர் வெற்றி பெற்றுள்ளது. இப்படம் ஒரு புதிய சூப்பர் ஹீரோ உலகை அறிமுகப்படுத்தி மலையாள சினிமா உலக அளவில் கொண்டு சென்றுள்ளது. வேஃபேரர் பிலிம்ஸ் பேனரில் ஏழாவது படைப்பாக உலக தரத்துக்கு இணையாக உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த மலையாள படம் கேரளாவின் எல்லைகளை தாண்டி அனைத்து பக்கங்களிலிருந்தும் பாராட்டுகளை பெற்று வருகிறது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் படக்குழுவினர் அனை அனைத்து மாநிலங்களிலும் ஊடக நண்பர்களையும் ரசிகர்களையும் சந்தித்து நன்றி தெரிவித்து வருகின்றனர். இன்று சென்னையில் பத்திரிகை ஊடக பண்பலை நண்பர்களை சந்தித்து அவர்களோடு கலந்துரையாடி தங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வில் நடிகர் சந்து சலீம்குமார் பேசும்போது, என்ன பேசுவது என்றே தெரியவில்லை. முதலில் நண்பர் துல்கர் சல்மானுக்கு நன்றி, நண்பர் இயக்குனர் டொமினிக் அருணுக்கு நன்றி, கல்யாணி நெஸ்லன் என உடன் நடித்த நண்பர்கள் எல்லோருக்கும் நன்றி, Mammootty sir for ever best friend அவருக்கும் நன்றி, இந்த படத்தை இந்த அளவு எடுத்து சென்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி என்றார். டப்பிங் பார்வையாளர் ஆர் பி பாலா பேசும்போது, இயக்குனர் டோமின் சாருக்கு நன்றி. வழக்கமான மற்ற மொழி படங்களை வாய்ஸ் டப்பிங் செய்யும் போது சவாலாக இருக்கும். நான் முப்பது வருடங்களாக இந்த துறையில் இருக்கிறேன். இயக்குனர் டொமினிக் வித்தியாசமானவர். முதலில் செய்த த செய்து தந்த டப்பிங்கை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவர் இன்னும் கொஞ்சம் பேஸ் வேணும், மணிரத்னம் ஸ்டைல் வேணும் என்றார். முழுமையாக ரீ டப்பிங் செய்து தந்தேன். அவருக்கு பிடித்திருந்தது. துல்கருக்கு முன்னரே வேலை செய்துள்ளேன். ஒரு முறை ஒரு முறை தான் டயலாக் கேட்பார், ஒரே டேக்கில் முடித்து விடுவார். என்னை அசர வைத்த நடிகர். இந்த படத்தில் ஆச்சரியப்பட வைத்த வைத்தது கேமராமேன் தான். ஹாலிவுட் பட தரத்துக்கு செய்துள்ளார். கல்யாணியுடன் மரக்காயர் படத்தில் வேலை பார்த்துள்ளேன். இந்த படத்தில் மிரட்டியுள்ளார். நஸ்லன் சின்ன சின்ன டயலாக்களிலும் கச்சிதமாக செய்வார். அவர் கண்ணை க காட்டினாலே அத்தனை உணர்வுகள் இருக்கும். எனக்கு சமீபத்தில் அதிக திருப்தி தந்த படம் இது. எல்லோருக்கும் நன்றி, முக்கியமாக இயக்குநருக்கு நன்றி என்றார். எழுத்தாளர் சாந்தி பாலச்சந்திரன் பேசும்போது, சென்னைக்கு மீண்டும் வந்திருக்கும் மகிழ்ச்சி. நாங்கள் நாங்களே பார்த்து சந்தோஷப்படும் படத்தை செய்ய விரும்பினோம். இப்போது எல்லோரும் அந்த படத்தை கொண்டாடுவதை பார்க்க மகிழ்ச்சியாக உள்ளது. இயக்குனர் டொமினிக் உடன் பல காலமாக வேலை செய்து வருகிறேன். அவருடன் இணைந்து எழுதுவது மிக சந்தோஷமான அனுபவம். இந்த ஐடியா டொமினிக் தான் சொன்னார். நம் மண்ணில் சூப்பர் ஹீரோ செட் செய்வதை பற்றி மிக உற்சாகமாக பேசுவார். அவர் பார்வையை புரிந்து கொண்டு எல்லோரும் உழைத்தார்கள். அவருக்கு ஆதரவு தந்து தயாரிப்பு தயாரிப்புக்கு நன்றி. இப்போது நாங்கள் அடுத்த பாகத்துக்கு இன்னும் சிறப்பாக எழுத ஆரம்பித்துள்ளோம். அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும், நன்றி என்றார். நடிகர் அருண் குரியன் பேசும்போது, மீடியா நண்பர்களுக்கு நன்றி, லோகா படத்தை கொண்டாடுவதற்கு நன்றி. இது என் மனதுக்கு நெருக்கமான படம். எங்களுக்கு இப்படம் மிகப்பெரிய பயணம். இப்படம் பெரிய வெற்றி பெற்றது மகிழ்ச்சியாக உள்ளது. எல்லோரிடமும் பாராட்டுகளை பெறுவதை பார்த்து மகிழ்ச்சியை மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி என்றார். ஒளிப்பதிவாளர் நிமிஷா ரவி பேசும்போது, சென்னை என் இரண்டாம் வீடு, இங்குதான் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தேன். இப்போது மீண்டும் வந்திருப்பது மகிழ்ச்சி. டொமினிக் ஒரு சின்ன ஐடியாவாக ஒரு ஒரு இண்டிபெண்டன்ட் படமாக தான் சொன்னார். அது வளர்ந்து வளர்ந்து இப்போது பிரம்மாண்டமாக வந்துள்ளது. அது எல்லோரும் சேர்ந்து டெவலப் செய்து உங்களிடம் கொடுத்துள்ளோம். உங்கள் பாராட்டுகளுக்கு நன்றி. இன்னும் இந்த படத்தை அதிகம் அதிகம் பேருக்கு எடுத்து செல்லுங்கள் என்றார். வேஃபேரர் பிலிம் சார்பில் அனூப் குமார் பேசும்போது, இது ஏஜிஎஸ் உடன் எங்கள் இரண்டாவது படம். இப்படத்தை பெரிய அளவில் எடுத்து சென்றதற்கு நன்றி. எல்லோரும் படத்தை கொண்டாடுவது மகிழ்ச்சி. இப்படத்தில் உழைத்த அனைவருக்கும் நன்றி. படம் பார்க்காதவர்கள் எல்லோரும் படத்தை திரையரங்கில் சென்று பாருங்கள் என்றார். ஏஜிஎஸ் சார்பில் ஐஸ்வர்யா பேசும்போது, லோகா என்னும் பெஸ்ட் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் படம். ட்ரெய்லர் பார்த்தவுடன் படத்தை வெளியீடு செய்வது என முடிவு செய்துவிட்டோம். துல்கர் சல்மான் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. இரண்டாம் பாகமும் ரெடியாகி வருகிறது. கல்யாணி படத்தில் கலக்கி விட்டார். எங்கள் நிறுவனம் மூலம் இன்னும் நல்ல படைப்புகள் தருவோம். நன்றி. இப்படத்தின் அடுத்த படங்களும் வரும். உங்கள் அனைவரும் ஆதரவுக்கு நன்றி என்றார். இயக்குனர் டொமினிக் கருண் பேசியதாவது, இந்த பயணம் மிக நீண்ட இனிமையான பயணம். உங்களுக்கு எங்கள் படத்தை பகிர்ந்து கொள்வது மிகுந்த பெருமையாக இருக்கிறது. எங்கள் படத்தை பார்த்து பாராட்டிய அனைவருக்கும் நன்றி என்றார். நாயகன் நஸ்லன் பேசும்போது, நன்றி. எனக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. அந்த அளவு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். என் லைஃபில் என்னென்னவோ நடக்கிறது. நான் நினைத்து பார்க்காதெல்லாம் நடக்கிறது. காலையில் Suriya sir, Jyothika madam phone செய்து பாராட்டினார்கள். பலரும் பாராட்டி வருகிறார்கள். எல்லோருக்கும் நன்றி. எங்கள் படத்தை பார்த்து பாரா பாராட்டிய அனைவருக்கும் நன்றி என்றார். கல்யாணி பிரியதர்சன் பேசும்போது, லோகாவிற்கு இந்த அளவு பாட்டு வரவேற்பு கிடைக்கும் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. நீங்கள் ஆதரவு தந்ததால் தான் இந்த அளவு வெற்றி பெற்றுள்ளது. இந்த படத்திற்கு நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்பாவிடம் ஆக்ஷன் பண்ண போகிறேன் என்றவுடன், நீயே ஆக்ஷன் பண்ண போற, கால் கையெல்லாம் ஒழுங்காக பார்த்துக்கோ என்றார். படம் நூறு கோடி வசூலித்துள்ளது. அதற்கு நான் மட்டுமே காரணமில்லை, மொத்த குழுவின் உழைப்பு தான் காரணம். நான் மட்டும் கிரெடிட் எடுத்துக்கொள்ள முடியாது. இப்படத்துக்கு இவ்வளவு பாராட்டுகளை தந்த அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகர் தயாரிப்பாளர் துல்கர் சல்மான் பேசும்போது, நான் அந்த படத்தில் நடிக்கவில்லை, ஒரு டீச்சராக தான் பசங்களை கூட்டி வந்துள்ளேன். நான் எந்த மொழியில் படம் செய்தாலும் இங்கு படம் பிரஸ்ஸுக்கு போட்டால் படம் நன்றாக இருந்தால் பிரஸ் உடனே பாராட்டுவார்கள், கொண்டாடுவார்கள். அவர்களுக்கு நன்றி. நாங்கள் இதை கேரளா அளவில் சின்னதாக தான் ஆரம்பித்தோம். இப்போது எல்லா இடத்திலும் பாராட்டுகள் கிடைத்து வருகிறது. இதில் உழைத்த எல்லோரும் அவர்கள் படம் போல உழைத்தார்கள். இந்த வெற்றி அவர்கள் அவர்களுக்கானது தான். கல்யாணி தவிர இந்த படத்திற்கு வேறு யாருமே செட்டாக மாட்டார்கள் என்ற அளவிற்கு அவர் பொருத்தமாக இருந்தார். கதை சொன்ன மறுநாளே அவர் ட்ரைனிங் எடுக்க ஆரம்பித்து விட்டார். நேரடியாக தமிழ் படம் போல இப்படத்தை டப்பிங் செய்து தந்த பாலாசாருக்கு நன்றி. அந்த அளவு வரவேற்பு நாங்களே எதிர்பார்க்கவில்லை. இப்படத்தை ஐந்து பாகமாக எடுக்க திட்டமிட்டுள்ளோம். நான் எத்தனையோ படங்கள் நடித்துள்ளேன். இந்த அளவு கிரேஸ் பார்க்கவில்லை. அதற்கான மரியாதை உடன் அடுத்தடுத்த பாகங்களை எடுப்போம். லோகா மாதிரி இன்னும் அடுத்தடுத்த படங்கள் தருவோம். என் பேனரில் நான் மட்டுமே நடிக்க வேண்டும் என எப்போதும் நினைத்ததில்லை. எனக்கு சினிமா அவ்வளவு பிடிக்கும். என் பேனரில் மற்றவர்கள் நடிக்கும் படங்களுக்கும் த தயாரித்து வருகிறோம். உங்கள் ஆதரவை தாருங்கள். இப்படத்தை வெளியிட்ட ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி என்றார். இப்படத்தில் முதன்மை பாத்திரத்தில் கல்யாணி பிரியதர்ஷன் நடித்துள்ளார். அவருடன் நஸ்லன், சாண்டி, நந்து சலீம்குமார், அருண் குரியன், விஜயராகவன், சரத் பாப் சரத் சபா மற்றும் பல சிறப்பு தோற்றங்கள் வழங்கிய நடிகர்களும் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளனர். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.